கல்கி திரைப்படத்தோட ரெக்கார்டை ராயன் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ராயன் திரைப்படம் இவ்வளவு அவார்டு வந்து வாங்கியிருக்கு. இதனால் சன் பிக்சர்ஸ் தனுஷ் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி தனுஷ் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை பற்றியும் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் தனுஷ் ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ராயன் தனுஷ் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படத்தை தனுஷே டைரக்ட் பண்ணி அவங்களே நடிச்சிருந்தாங்க. அதனாலே இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அதே சமயம் இந்த படத்து மீது ஒரு பயமும் இருந்தது. ஏன்னா ஐம்பதாவது திரைப்படத்தை தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காங்களே, ஏற்கனவே பா பாண்டி படம் சூப்பராக இருந்தாலுமே வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து பெருசாக வந்து ஒரு பயங்கரமான விமர்சனம் வந்து கிடைக்கல. ஸோ அதே மாதிரி வந்து ராயன் திரைப்படம் ஆகிவிடுமா அப்படிங்கிற பயமும் இருந்துச்சு. அதே சமயம் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. ஏன்னா தன்னோட ஐம்பதாவது திரைப்படத்தை தான் தானே டைரக்ட் பண்ணுற தைரியம் வந்து தமிழ் சினிமாவுக்கு எந்த நடிகருக்கும் வராது. அது வந்து தனுஷ்க்கு வந்திருக்கு. ஸோ அதுக்காக பாராட்டுகள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு படத்துக்காக தமிழ் சினிமாவில் இருக்க ஒவ்வொரு ரசிகர்களும் வந்து பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. தனுஷ் அவர்களுக்கு பாராட்டும் தெரிவித்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தனுஷ் அவர்களோட ராயன் திரைப்படம் வெளியானது. ஸோ வெளியான முதல் நாளே வந்து ஒரு பயங்கரமான ஓப்பனிங் ராயன் திரைப்படத்துக்கு இருந்தது. தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஓப்பனிங் இருந்துச்சோ மற்ற ஸ்டேட்லேயும் ஓவர்சீஸ்லேயும் அதே அளவுக்கு ராயன் திரைப்படத்துக்கு ஓப்பனிங் இருந்துச்சு. சில திரைப்படங்கள்லாம் வந்து பெருசாக எதிர்பார்ப்பு பெரிய அளவில் ஓப்பனிங் வந்து இருக்கும். ஆனால் வந்து படம் வந்து நல்லா இருக்காது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்காது, இல்லைனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்காது, விமர்சனம் வந்து மோசமான விமர்சனம் வரும். ஆனால் ராயன் திரைப்படம் அந்த மாதிரி இல்லாமல் எந்த அளவுக்கு ஓப்பனிங் பெருசாக இருந்துச்சோ அதே அளவுக்கு வந்து கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்களை மட்டுமே வந்து ராயன் திரைப்படத்துக்கு வந்தது. ஸோ அதனால் வந்து அடுத்தடுத்த படத்தோட புக்கிங் வந்து அதிகரித்தது. என்னதான் வந்து ராயன் திரைப்படம் ஏ ஃபிலிமாக இருந்தாலுமே வந்து தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பண்ணுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஈவன் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸும் ராயன் திரைப்படத்தை பார்க்க வந்தாங்க. அதுவே வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமைந்தது. அதையும் தாண்டி வசூல் ரீதியாகவும் ராயன் திரைப்படம் மிகப்பெரிய கலெக்ஷன் பெற்றிருக்கிறது. இது வரைக்குமே நூற்றி எண்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. இப்போ என்ன மேட்டர்னா, கல்கி திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ராயன் திரைப்படம் ரொம்ப சூப்பராக வந்து பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ கல்கி திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். உலகளவில் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வந்து பயங்கரமான வசூல் வந்து பண்ணியது. இந்த படத்தில் வந்து பல நட்சத்திரங்கள் நடித்திருக்காங்க. அமிதாப் பச்சன், பிரபாஸ், அதுக்கப்புறமா கமல்ஹாசன், இந்த மாதிரி வந்து உச்ச நட்சத்திரங்கள் பல பேர் வந்து நடித்திருக்காங்க. இந்த ரெண்டு திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக பெரும் வசூலை வந்து பெற்றது. ராயன் திரைப்படம் தமிழகத்திலையும் கல்கி திரைப்படம் உலக அளவில் வந்து பயங்கரமான வசூல் வந்து பெற்றது. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, கல்கி திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படத்தை ஓரம் தள்ளிட்டு ராயன் திரைப்படம் மிகப்பெரிய சாதனை வந்து படைத்திருக்கு. அதாவது கல்கி திரைப்படம் சரி, ராயன் திரைப்படம் சரி, டிஜிட்டல் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து பெரிய அளவில் வந்து அமௌண்ட் காசு வந்து கிடைச்சது. மிகப்பெரிய லாபம் வந்து ராயன் திரைப்படத்தும் கிடைச்சது, கல்கி திரைப்படத்தும் கிடைச்சது. ஸோ அதனால் இந்த ரெண்டு திரைப்படத்தையும் ஒரே பிளாட்ஃபார்மில், ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்தது என்னென்னா, கல்கி திரைப்படம் பெருசாக வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து ரீச் ஆகும். ஏன்னா வந்து கல்கி திரைப்படம் உலக அளவில் அதிகமாக பேசப்பட்ட திரைப்படம், அதனால் ரீச் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கல்கி திரைப்படத்தை விட ராயன் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து மிகப்பெரிய வாட்ச் டைம் வந்து கிடைச்சிருக்கு ஓடிடி பிளாட்ஃபார்மில். ட்ரெண்டிங்கில் வந்து கல்கி திரைப்படம் இரண்டாவது இடத்துலையும் முதல் இடத்துல வந்து ராயன் திரைப்படம் வந்து இருந்திருக்கு. இதனை வந்து தனுஷ் ரசிகர்கள் செமையாக கொண்டாடி கொண்டு வந்தாலுமே வந்து சில பேர் வந்து நீங்கள் வேணால் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து நம்பர் ஒனில் இருக்கலாம் இருக்கலாம் நாங்கள் தான் வந்து கலெக்ஷன் நம்பர் ஒன். ஸோ கல்கி திரைப்படம் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு, ஜூன்லேயே ரிலீஸ் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து பெருசாக வந்து ரீச் கிடையாது. ஆனால் ராயன் திரைப்படம் போன மாதம் தான் ரிலீஸ் ஆச்சு, அதனால தான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து பெருசாக வந்து ரீச் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ தனுஷ் அவர்களோட அடுத்த திரைப்படம், ஸோ தனுஷ் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை சன் பிக்சர்ஸே தயாரிக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. இதை வந்து சன் பிக்சர்ஸும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. தனுஷ் கிட்ட வந்து அவங்களே டைரெக்டாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த திரைப்படத்தை வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து தனுஷ் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும். கல்கி திரைப்படத்தோட ரெக்கார்டை ராயன் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ராயன் திரைப்படம் இவ்வளவு அவார்டு வந்து வாங்கியிருக்கு. இதனால் சன் பிக்சர்ஸ் தனுஷ் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி தனுஷ் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை பற்றியும் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் தனுஷ் ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ராயன் தனுஷ் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படத்தை தனுஷே டைரக்ட் பண்ணி அவங்களே நடிச்சிருந்தாங்க. அதனால இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அதே சமயம் இந்த படத்து மீது ஒரு பயமும் இருந்தது. ஏன்னா ஐம்பதாவது திரைப்படத்தை தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காங்களே, ஏற்கனவே பா பாண்டி படம் சூப்பராக இருந்தாலுமே வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து பெருசாக வந்து ஒரு பயங்கரமான விமர்சனம் வந்து கிடைக்கல. ஸோ அதே மாதிரி வந்து ராயன் திரைப்படம் ஆகிவிடுமா அப்படிங்கிற பயமும் இருந்துச்சு. அதே சமயம் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. ஏன்னா தன்னோட ஐம்பதாவது திரைப்படத்தை தா தானே டைரக்ட் பண்ணுற தைரியம் வந்து தமிழ் சினிமாவுக்கு எந்த நடிகருக்கும் வராது. அது வந்து தனுஷ்க்கு வந்திருக்கு. ஸோ அதுக்காக பாராட்டுகள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு படத்துக்காக தமிழ் சினிமாவில் இருக்க ஒவ்வொரு ரசிகர்களும் வந்து பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. தனுஷ் அவர்களுக்கு பாராட்டும் தெரிவித்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தனுஷ் அவர்களோட ராயன் திரைப்படம் வெளியானது. ஸோ வெளியான முதல் நாளே வந்து ஒரு பயங்கரமான ஓப்பனிங் ராயன் திரைப்படத்துக்கு இருந்தது. தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஓப்பனிங் இருந்துச்சோ மற்ற ஸ்டேட்லேயும் ஓவர்சீஸ்லேயும் அதே அளவுக்கு ராயன் திரைப்படத்துக்கு ஓப்பனிங் இருந்துச்சு. சில திரைப்படங்கள்லாம் வந்து பெருசாக எதிர்பார்ப்பு பெரிய அளவில் ஓப்பனிங் வந்து இருக்கும். ஆனால் வந்து படம் வந்து நல்லா இருக்காது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்காது, இல்லைனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்காது, விமர்சனம் வந்து மோசமான விமர்சனம் வரும். ஆனால் ராயன் திரைப்படம் அந்த மாதிரி இல்லாமல் எந்த அளவுக்கு ஓப்பனிங் பெருசாக இருந்துச்சோ அதே அளவுக்கு வந்து கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனங்களை மட்டுமே வந்து ராயன் திரைப்படத்துக்கு வந்தது. ஸோ அதனால் வந்து அடுத்தடுத்த படத்தோட புக்கிங் வந்து அதிகரித்தது.
என்னதான் வந்து ராயன் திரைப்படம் ஏ ஃபிலிமாக இருந்தாலுமே வந்து தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பண்ணுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஈவன் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸும் ராயன் திரைப்படத்தை பார்க்க வந்தாங்க. அதுவே வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமைந்தது. அதையும் தாண்டி வசூல் ரீதியாகவும் ராயன் திரைப்படம் மிகப்பெரிய கலெக்ஷன் பெற்றிருக்கிறது. இது வரைக்குமே நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. இப்போ என்ன மேட்டர்னா, கல்கி திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ராயன் திரைப்படம் ரொம்ப சூப்பராக வந்து பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ கல்கி திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். உலகளவில் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வந்து பயங்கரமான வசூல் வந்து பண்ணியது. இந்த படத்தில் வந்து பல நட்சத்திரங்கள் நடித்திருக்காங்க. அமிதாப் பச்சன், பிரபாஸ், அதுக்கப்புறமா கமல்ஹாசன், இந்த மாதிரி வந்து உச்ச நட்சத்திரங்கள் பல பேர் வந்து நடித்திருக்காங்க. இந்த ரெண்டு திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக பெரும் வசூலை வந்து பெற்றது. ராயன் திரைப்படம் தமிழகத்திலும் கல்கி திரைப்படம் உலக அளவில் வந்து பயங்கரமான வசூல் வந்து பெற்றது. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, கல்கி திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படத்தை ஓரம் தள்ளிட்டு ராயன் திரைப்படம் மிகப்பெரிய சாதனை வந்து படைத்திருக்கு. அதாவது கல்கி திரைப்படம் சரி, ராயன் திரைப்படம் சரி, டிஜிட்டல் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து பெரிய அளவில் வந்து அமௌண்ட் காசு வந்து கிடைச்சது. மிகப்பெரிய லாபம் வந்து ராயன் திரைப்படத்தும் கிடைச்சது, கல்கி திரைப்படத்தும் கிடைச்சது. ஸோ அதனால் இந்த ரெண்டு திரைப்படத்தையும் ஒரே பிளாட்ஃபார்மில், ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்தது என்னென்னா, கல்கி திரைப்படம் பெருசாக வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து ரீச் ஆகும். ஏன்னா வந்து கல்கி திரைப்படம் உலக அளவில் அதிகமாக பேசப்பட்ட திரைப்படம், அதனால் ரீச் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கல்கி திரைப்படத்தை விட ராயன் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து மிகப்பெரிய வாட்ச் டைம் வந்து கிடைச்சிருக்கு ஓடிடி பிளாட்ஃபார்மில். ட்ரெண்டிங்கில் வந்து கல்கி திரைப்படம் இரண்டாவது இடத்துலையும் முதல் இடத்துல வந்து ராயன் திரைப்படம் வந்து இருந்திருக்கு. இதனை வந்து தனுஷ் ரசிகர்கள் செமையாக கொண்டாடி கொண்டு வந்தாலுமே வந்து சில பேர் வந்து நீங்கள் வேணால் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து நம்பர் ஒனில் இருக்கலாம் இருக்கலாம் நாங்கள் தான் வந்து கலெக்ஷன் நம்பர் ஒன். ஸோ கல்கி திரைப்படம் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு, ஜூன்லேயே ரிலீஸ் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து பெருசாக வந்து ரீச் கிடையாது. ஆனால் ராயன் திரைப்படம் போன மாதம் தான் ரிலீஸ் ஆச்சு, அதனால தான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து பெருசாக வந்து ரீச் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ தனுஷ் அவர்களோட அடுத்த திரைப்படம், ஸோ தனுஷ் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை சன் பிக்சர்ஸே தயாரிக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. இதை வந்து சன் பிக்சர்ஸும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. தனுஷ் கிட்ட வந்து அவங்களே டேரெக்டாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த திரைப்படத்தை வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து தனுஷ் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்கும்.